சினிமாவில் இன்னும் இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7ஓட கொண்டாட்டமோட அடுத்த ப்ரோமோஸ் வந்து கண்டினியூவாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்க அந்த ஒரு ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்ம ஃபன்னான ஒரு டாஸ்க் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா வந்து ஒரு டீமாக வந்து பிரிச்சிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு பாய்ஸ் டீம் வந்து வர சொல்கிறாங்க. அந்த பாய்ஸ் டீமில் வந்து பார்த்திங்கன்னா விஜயவர்மா, அதுக்கப்புறம் நம்ம தினேஷ், அதுக்கப்புறம் கூல் சுரேஷ், அதுக்கப்புறம் நம்ம சரவண விக்ரம் இவங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து விஷ்ணு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே காதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே சவுண்டு கேட்காத மாதிரி ஒரு பேண்டு மாதிரி வந்து மாட்டி விட்டுறாங்க. அதில் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கும். ஸோ அவங்களுக்கு வெளியே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா வந்து ஒரு சென்டென்ஸ் சொல்கிறாங்க. அதை வந்து ஒவ்வொருத்தராக வந்து பிரியங்கா அவங்க லிப்ஸிங்க் வச்சு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு கடைசி வரையும் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதான் வந்து டாஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு பிரியங்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயவர்மா கிட்ட தான் வந்து பிரியங்கா வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து பூர்ணிமாவோட மனசுலேயும் விஷ்ணுவோட மனசுலேயும் ஒன்றுமே இல்லையாமா, அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் தானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயவர்மா வந்து தினேஷ் கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. பூர்ணிமாவே வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. என்ன அப்படின்னா வந்து பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒன்றுமே நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்ல அவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா அது அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி என்னாச்சு, தினேஷ் கிட்டே இருந்து கூல் சுரேஷ் கிட்டே என்ன போச்சுன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவண விக்ரம் வந்து சொல்கிறாரு. சரவண விக்ரம் இருந்துட்டு பூர்ணிமாவும் விஷ்ணுவும் அண்ணன் தங்கச்சியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா எல்லாருமே வந்து கைத்தட்டி பயங்கரமாக வந்து சிரிக்கிறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கடைசியாக வந்து இதுதான் வந்து போய் சேர்ந்தது போல் அதில். அதுக்கப்புறமா இன்னொரு செட் ஆஃப் கேர்ள்ஸ் எல்லாருமே வராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா கிட்டே வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நிக்சனோட அப்பா வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நிக்சனோட நம்பரை வந்து அன்பிளாக் பண்ணிட்டாராம், பட் அவனோட எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பிளாக் பண்ணிட்டாங்களாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட அக்ஷயா வந்து பார்த்திங்கன்னா நிக்சனோட அப்பா அன்பிளாக் பண்ணிட்டாங்களாம், அன்பிளாக் பண்ணோடனே ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து திரும்ப பிளாக் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அது ஒரு செம்ம ஃபன்னாக வந்து அவங்க வந்து அந்த ஒரு டாஸ்க் வந்து பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அக்ஷயா வந்து அர்ச்சனா கிட்ட சொன்னாங்க. ஸோ அடுத்து அர்ச்சனா என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு டாஸ்க்கு. பட் இதில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே வந்து ஒரு திரும்பவும் வந்து ஒரு நார்மலான மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் மாதிரி வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது இது பார்க்கும்போது. ஏன்னா எல்லாருமே நார்மலாக ஜாலியாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு அர்ச்சனா, பூர்ணிமா எல்லாருமே வந்து ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஒன்றா உட்காந்துட்டு ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இன்னும் ஷோவில் என்னென்ன பஞ்சாயத்து நடந்தது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ், ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is. Bye.